அம்மா,
இறைவா,
ஈயரும்பு எண்பத்தி ரெண்டாயிரம் ஜீவராசிகளை படியளிக்கக்கூடிய பரமன். அந்த ஈயரும்புக்கு நான் துரோகத்தை செய்தேனா தாயி? ஒரு போதும் எப்பேற்பட்ட தவறு செய்தது கிடையாது அம்மா. இந்த வாழுகின்ற வயதில் எனக்கு இப்பேற்பட்ட தண்டனையா தாயி? நான் என்னம்மா தவறு செய்தேன்?
இறைவா,
உன் வயிற்றிலே கருவாக உருவானது தவிர, உன் மடியிலே அமர்ந்து தாளாட்டி வளர்ந்தது தவிர, உன் மார்பிட சொல்லக்கூடிய தனத்திலே பாலை அறிந்து தவிர நான் என்னம்மா தவறு செய்தேன்? நான் என்ன தவறு செய்தேன்? ஆண்டவனுக்கு இப்பேற்பட்ட தழுவை கொடுத்து விட்டார் அம்மா.
நீ எந்த பாவத்தையும் செய்யவில்லை மகனே.
அம்மா, பாவி என்னை படைத்து விட்டார், பாதகனாய் அலைய வைத்தார்.
மகனே,
தலைவரா
நீதி வழி நான் அலையே வேதனையை தான் கொடுத்தார். அம்மா, பாவி என்னை படைத்து விட்டார், பாதகனாய் அலைய வைத்தார்.
மகனே,
நீதி வழி நான் அலையே வேதனையை தான் கொடுத்தார். சாதிதனோ சொந்தமெல்லாம் நீதி வகை தானம்மா, சாதிதனோ சொந்தமெல்லாம் நீதி வகை தானம்மா. பெற்றவளே கேளம்மா, இந்த பாவி மகன் நானம்மா. ஆடுகிற அட்டம் எல்லாம் ஆண்டவன்,
ஆண்டவனின் விளையாட்டம்மா,
அட வைத்து பார்ப்பதாலே என்ன லாபம் உனக்கம்மா? ஆடுகிற
ஆட்டம் எல்லாம்
அம்மா, ராமாயண நாயகனா ராமனுக்கு வனவாசோ,
ராமாயணம் நாயகனா ராமனுக்கு வனவாசம்.
ராமாயண நாயகனா ராமனுக்கு வனவாசோ. பரமனுக்கு பதினான்கு வனவாசோ. உன் வழியை நான் அறியேன், இறைவன் கொடுத்த விதியம்மா. உன் வழியை நான் அறியேன், இறைவன் கொடுத்த விதியம்மா. பாவி மகன் நானம்மா, பாதியிலே போறம்மா.
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்மா.
அட வைத்து பார்ப்பதாலே என்ன லாபம் அவனுக்கு அம்மா? ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஊருக்கு மேற்காரியே இருக்குதா ஒரு மீன், ஊருக்கு மேற்காலி இருக்குதம்மா ஒரு மீன், அதுதானே அனைவருக்கும் சொந்தமான சுடுகாடு. அம்மா, அதுதானே அனைவருக்கும் சொந்தமான சுடுகாடு. அடுகிற ஆட்டம் எல்லாம்
ஆண்டவனின் விளையாட்டம்மா. அழ
அதை வைத்து பார்ப்பதாலே என்ன லாபம் உனக்கம்மா?
ஆடுகிற ஆட்டம் எல்லாம்.
ஆமா,
மகனே.
வாழ்கின்ற வரும்போது வாழ்க்கையை பாதியில விட்டு போக போகிறேன் நான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன் அம்மா. ஆமா, எனக்கு வேற ஆசை என்றுமே கிடையாது அம்மா. மாட மாளிகை கூட கோபுரத்துல வாழ்ந்தாலும் நான் சாகும் போது ஒரு மனிதன் உடலே பிறந்து விட்டார், இறக்கின்ற வழி ஆண்டவன் எழுதி வைத்து விட்டார். ஒரு மனிதன் கருவில உருவாகும் போது அவன் பிறக்கின்ற தேதியும் இறக்கின்ற தேதியும் ஆண்டவன் வகுத்த விதி தாயி, அதை ஒருவாலும் மாற்றவே முடியாது. விதியை மதிய விதியை மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்கள் தாயி. ஆனா விதியை கூட வெல்ல முடியாது. ஒன்றே ஒன்று தான் மரணம். நான் எனது என்று சொல்லாமல் நாம் நமது என்று சொல்லி வாழ்ந்தாலே போதும் தாயி. இறந்த பிறக்கும் இறக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்காத மண்மீதிலே மனித மனிதர்கள் மனதிலே. ஆமா, நான் இறக்கக்கூடாது என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் தாயி. ஆமா, இல்ல அவருக்கு ஒரு ஆசை எனக்கு கிடையவே கிடையாது அம்மா.
அப்படியாப்பா?
நான் சாகின்ற தருவாயில கூட உன்னையும் என்னை தோளிலே தோள் மீது பாராட்டி ஆராட்டி தந்தையின் முகத்திலும் பார்த்து விட்டே சாக வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்கிறது. அம்மா, நான் இருக்கின்ற தேதி ஆண்டவன் வகுத்து வைத்து விட்டான், யாராலும் மாற்ற முடியாது. நாம் நாட்டு ஜோசியர் அழைத்து கேட்டீர்கள், இதற்கு ஏதாவது பரிகாரம் ஒன்று?
மகனே, புரோகிதர் உன்னுடைய மரண செய்தியை மட்டும் கூறவில்லை மகனே, இதற்கு ஒரு பிராயச்சித்தமும் கூறியுள்ளார். அதன்படி செய்தால் அந்த யமனின் பாசக்கயிறு உன்னை தீண்டாது என்று கூறியிருக்கின்றார். என்ன தெரியுமா? ஆழி என்று சொல்லக்கூடிய ஆழ்கடலில் இரும்பால் கோட்டையிட்டு அதனை சுற்றிலும் அக்னி சோலையிட்டு அதன் நடுவில் உன்னை அமர வைத்து நான் பாதுகாத்தால் அந்த யமனின் பாசக்கயிறு கட்டாயமாக உன்னை தீண்டாது என்று கூறியிருக்கின்றார். என்னப்பா சிரிக்கிற மகனே?
அவன் அணைய போகின்ற விளக்கு என்றுமே பிரகாசமா எரியும். சிரிக்கின்றேன். துன்பம் ஒரு வேலையிலே திருங்கி என்று சொல்லி வைத்தார் வள்ளுவர் சரி என்று பாடத்திலே படித்திருக்கிறேன் நான். கடைசியில் துன்பமும் எனக்கு மின்மாக மாறப்போகிறதா? அம்மா, ஆழி என்று சொல்லக்கூடிய நடுக்கடலிலே இரும்பால் கோட்டை கட்டி அதை சுற்றி அக்னி தீஞ்சுவால வீச வேண்டும் என்று சொல்லிவிட்டார். ஆமா, பிடிக்கின்ற யமன், ஒரு உயிரை எடுக்கக்கூடிய யமன் உயிரை எடுக்க வேண்டும் நினைத்து விட்டாலே எப்பேற்பட்ட ஆள் கடலாக இருந்தாலும் சரி, எப்பேர் இரும்பு துணாக இருந்தாலும் சரி, அவனை உயிரை எடுத்துதான் ஆக வேண்டும்.
மகனே, அப் அப்படிலாம் கிடையாதுப்பா.
அனைத்துமே உங்கள் மூட நம்பிக்கை தாயி. என்னத்தான் இருந்தாலும் பரவாயில்லை, இந்நாள் வரையில் உங்கள் மீது அதிக பாசத்தை வைத்து விட்டேன் தாயே. நீங்க என்ன சொன்னாலும் தட்டி கழிக்காமல் செய்யக்கூடியவன் நான். அப்படி என்றால் ஆளிகளை சொல்லக்கூடிய நடுக்கடையில இருமால் கோட்டை கட்டி.